அவருடைய கற்பனைகள் நமக்கு பாரமானவைகளும் அல்லவே. அவருடைய வார்த்தைகள்ல நம்முடைய தேவைக்கானதை மட்டும் நம்ம எடுத்துக்கிறோம். ஒரு சுகம்னா இயேசுவின் தழும்புகளால் சுகமானீர்கள்ங்கிறத கேட்க நமக்கு எப்படி இருக்கும்? நல்லா இருக்கும். அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை சொல்ற வார்த்தையை பார்க்கும்போது நமக்கு எப்படி இருக்கும்? நல்லா இருக்கும். ஆனா நான் உன்னை அன்பு செய்வது போல நீயும் பிறனை அன்பு செய்ங்கிறத கேட்டோடனே நமக்கு எப்படி இருக்கும்? பாரமா தெரியும். அதனாலதான் யோவான் சொல்றாரு, அவருடைய கற்பனைகள் பாரமானவைகளும் அல்லவே. எல்லாவற்றையும் நம்ம கை கொள்றதுதான். அதற்குதான் ஆவியானவர் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறார். நம்மளால முடியாதுன்னு அவருக்கு தெரியும். நம்முடைய அன்புல இல்ல. அதற்குதான் அவருடைய அன்பில் அவர் நிலைத்திருக்க சொல்லுகிறார். என் அன்பில் நிலைத்திருங்கள். அந்த அன்பு அந்த கற்பனைகளை கை கொள்ற இடத்துக்கு நம்மளை கொண்டு போகும். அந்த தேவ அன்பு நம்மளாம் வீக்குன்னு நினைக்கிறோம், பலவீனம்னு நினைக்கிறோம். இது இந்த உலகத்துக்கு ஒத்து வராது, இது தோத்து போறது, பைத்தியக்காரத்தனமா பாப்பாங்களே, நம்மள ஏளனமா பாப்பாங்களே, நம்மளுடைய ரைட்ஸ் எல்லாம் நம்ம தோத்து போயிருவோமே நினைக்கிறோம். இல்ல, இல்லை, இல்ல. தேவ அன்பு ஒரு நாளும் ஒரு காலும் தோற்பது இல்லை. நம்ம தோக்கோன்னு நினைச்சோம் அப்படின்னு சொன்னா தேவன் தோற்று போகிறார் என்று நினைக்கிறோம். தேவன் ஒரு நாளும் ஒரு காலும் தோற்பது இல்லை. அந்த அன்பு பலவீனம் அல்ல, அது தேவ ஆற்றல். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.